Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குரு வந்து என்னைக்கு வக்ரமாகிறாரு, எப்போ வக்ரமாகிறாரு அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வந்து குரு வந்து வக்ரமாகிறாரு. குரு வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட 4 மாதம் இருக்குது. இந்த 4 மாத காலகட்டத்தில் வந்து குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள். ஆல்ரெடி வந்து உங்களுடைய ராசியிலேயே ஒரு வக்ர கிரகம், அதாவது ராகு கேது எப்போவுமே வக்ர கிரகம் தான். ஏன்னா அவர் ரிவர்ஸாக போகக்கூடிய கிரகங்கள். ஸோ அதனால் அது வக்ர கிரகமாக தான் எப்போவுமே இருக்கும். ஆல்ரெடி கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய டிப்ரெஷனில் இருப்பீங்க. இந்த குரு வக்ரமாகறனால நமக்கு நன்மையாக தீமையாலாம் நினைக்காதீங்க, முழுக்க முழுக்க நன்மை தான். ஏன் அப்படின்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கார். அதனால் 9ஆம் இடத்துல இருக்கும்போது வக்ரமாகும் போது இன்னும் சூப்பரான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வக்ரமாக இருக்குது, அதாவது சுக்கிரனோ குருவோ சம் ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்னா இன்னும் சூப்பரான பலன்கள்லாம் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இது நமக்கா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. குரு வந்து 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, அப்புறம் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது எல்லாமே நல்ல பலன்கள் தான். குரு வக்ரமான காலகட்டங்கள் இந்த ஒரு 4 மாதம் நீங்கள் நல்ல எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக நீங்கள் இப்போ இருக்கிற லெவலை காட்டிலும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே கன்னி ராசி வந்து நல்ல அறிவானவங்க, இன்டெலிஜென்ட், அதாவது புத்திசாலி, அப்டேட்டடாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த மிதுன ராசியும் கன்னி ராசி இதுக்கும் அதிபதி வந்து புதன் தான். ஆனால் மிதுனம் வந்து பிஸ்னஸ்ஸு மற்ற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் அலட்சியமோ அல்லது சோம்பேறித்தனமோ காமிப்பாங்க. அவங்க ஒரு கலை சார்ந்த விஷயங்கள்லேயே அதிக ஈடுபாடாக இருப்பாங்க. ஆனால் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ஸு, டெவலப்மெண்ட்டு, தன்னுடைய குடும்பம் இந்த மாதிரியே பாடுபடுவாங்க. அவங்க வந்து அதிகமாக வந்து ஒரு எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அதில் நம்பர் 1 ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதாவது யாருடைய ஆதரவுமே இல்லாமல், அதுதான் ரொம்ப ரொம்ப, அதாவது அவங்க பேசிக்காக எங்கேருந்து வந்திருப்பாங்கன்னா ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு எந்த ஃபவுண்டேஷனும் இருந்திருக்காதுங்க. அதாவது அவங்களாவே வந்து பில்டப் பண்ணி மேலே அவங்களுடைய சுய, அதாவது யாருடைய ஆதரவுமே இல்லாமல் சுயமாக முன்னேறி வந்திருப்பாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுயம்பு அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் அவங்களோட உழைப்பை அதாவது மற்றவங்களை காட்டிலும் பல மடங்கு போட்டு வெற்றி அடையக்கூடிய நபராக இருப்பாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து உங்களோட ராசியை வக்ர கிரகம் பார்க்குது. ஆல்ரெடி வந்து ஒரு வக்ர கிரகம் இருக்குது. அப்போ வந்து என்னென்னா இந்த கேதுனால இருக்கக்கூடிய அத்தனை தீமையும் உங்களுக்கு போயிருக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களையே முடக்கி போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யறதுக்கு போவீங்க, எல்லாத்துக்கும் ரீச் ஆவீங்க, பட் ஆனால் ஏதோ ஒரு தடையே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கேது வந்து எல்லா விஷயத்தையும் தடை பண்ணுறது தான். பொருளாதாரத்துக்கு முக்கியமானது வந்து கேது வந்து தடை தான். அது இப்போ குருவோடைய வக்ர பார்வை கிடைக்கிறனால அந்த தடையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா கேட் ஓப்பன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அப்போது நீங்கள் இந்த 4 மாதம் அதிகமாக எஃபர்ட் போடணும். இந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயமும் எதிர்பாராத ஒரு விஷயமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸில் வந்து பார்ட்னர்னால ஏதாவது பிரச்சனைகள்னாலும் அதெல்லாம் சுமூகமாக தீர்றது. அதே மாதிரி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் ரீதியாக அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. உத்தியோகத்தில் வந்து பார்க்கக்கூடிய உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த குரு வந்து உங்களுக்கு 4 7 கூடையவராக போகிறாரு. அப்போது இடம் வாங்குறது, திடீர்னு ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிரும். இதில் வந்து உங்களுக்கு குரு தசை வருது. குரு தசை உங்களுக்கு கன்னி ராசியில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது குரு தசை போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த குரு வக்ர காலங்களில் ஏதாவது நீங்கள் நல்ல அதாவது உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டு தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அது நார்மலாக போடக்கூடியதில் 100% போடுறீங்க, ஆனால் இப்போ நீங்கள் ஒரு 50% போட்டாலே என்ன ஆகும் அப்படின்னா 100க்கு 200% உங்களுக்கு பலன் வந்து தானாகவே சேருங்க. இது நீங்கள் எஃபர்ட் போட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள், கிடச்சிருக்கா கிடைக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வக்ர காலகட்டங்களில் வந்து கன்னி ராசிக்கு குரு வந்து எப்போல்லாம் வக்ரமாகறாரோ அப்போல்லாம் வந்து பெரிய லெவலில் நன்மைகள் நடக்கும். இது ஒவ்வொரு வக்ர காலங்களையும் நீங்கள் கவனித்து பாருங்கள், உறுதியாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குடும்பத்தில், அதாவது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ நீங்கிரும். ஆல்ரெடி ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கிரும். பொதுவாக 7ஆம் அதிபதி தான். அப்போ உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்டேயோ அதாவது கணவன் மனைவி கிட்டே இந்த சண்டை சச்சரவுகள்லாம் இப்போ நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே வக்ர காலகட்டங்களில் அதிகமாக பேசுகிறத அவாய்ட் பண்ணிடணும். அதாவது பேச்சை குறைச்சிட்டு செயலில் ஈடுபட்டீங்க அப்படின்னாலே சூப்பர் தான் உங்களுக்கு. பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் லூஸ் டாக்லாம் நீங்கள் விட மாட்டீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், அளந்து பேசணும், அதே மாதிரி எந்த விஷயத்தை எப்படி சாதிக்கணும் அப்படின்னு நல்ல நாலேஜ். உத்தர நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம்லாம் வந்து ரொம்ப நல்ல நாலேஜாக இருப்பாங்க.
பொதுவாகவே வந்து அவங்க ஒரு முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா எந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அதெல்லாமே கடந்து முன்னேறக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ வக்ர காலகட்டங்களில் அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது 100க்கு 200% உறுதி செய்யப்பட்டிருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கேது இருக்கக்கூடிய அந்த தடைகள்லாம் தகர்த்துரும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறது வந்து உத்தியோக ரீதியாகவோ உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக தொழில் ரீதியாகவோ உறுதியாக உண்டு. அதுக்காக நீங்கள் வந்து இப்போ அவாய்ட் பண்ணாதீங்க. வெளியில் போகணுமே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. அது போகிறது மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் பண்ணி கோவில், அதாவது 9ஆம் இடம்ங்கிறது வந்து ஒரு புனிதமான இடம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன, புனித நதி நீராடுதல், புனிதமான கோயில்களுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும். அதே மாதிரி ஒரு நல்ல குருநாதர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருநாதருடைய ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி வந்து நல்லா முன்னேறணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம், மற்றவங்களுடைய சொல்லுக்கு செவி சாய்க்கணும். அதே மாதிரி ஆசீர்வாதங்கள் அதிகமாக வாங்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 7 குடையவர் 7 குடையவர் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் இருக்குது. 9ஆம் இடம்ங்கிறது தான் ஆசீர்வாத ஸ்தானமே. அப்போ அந்த இடத்துல குரு இருக்கும்போது ஆசீர்வாதம் வாங்கணும். ஆசீர்வாதங்கள் மட்டுமே உங்களையே வாழ வைக்கும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாகவும் செயல்படணும். ஆல்ரெடி உங்கள் ராசியில் கேது இருக்கார். வக்ரமான குரு பார்க்கறதுனால உங்களுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ஒரு பெரிய நல்ல ப்ரொஃபைலில் இருப்பீங்க. அதை க்ரியேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ வருஷங்களாகி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து செதுக்கி வச்சுருப்பீங்க. இந்த 9ஆம் இடத்துல வக்ர காலகட்டங்களில் அதுக்குன்னே சில பேர் வந்து பேரை கெடுத்து விட்றதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் அலர்ட் ஆகிக்கணும் நீங்கள். அதாவது இவங்க தானே அப்படின்னு. கன்னிராசிக்கு மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா, பொதுவாகவே உங்களுக்கு வந்து பாசம் அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து பாசங்கிறது ஈஸியாக கிடச்சிராது. நீங்கள் அதாவது மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய தேவைகள் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. குடும்பத்தாருக்கு நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து ஒரு கேரிங் எதிர்பார்த்தா கூட அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன வயசுலேருந்தே நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஈஸியாக ஒருத்தங்க உங்களுக்கு கேரிங் கொடுத்துட்டு அவங்கள நம்பிடுவீங்க. அதனால நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த வக்ர காலகட்டங்களில் உங்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப பார்த்து ஒரு ஹெல்ப் பண்ணுறதுனா கூட இந்த ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. இது நம்ம லாஸ் பண்ணிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம மனசு கஷ்டப்படாது அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் அந்த விஷயங்களை பண்ணுங்க. ஐயோ இது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அமௌண்ட்டு, பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து மறுத்துருங்க, இல்லை நோ அப்படின்னு சொல்லி பழகிருங்க. அந்த டைம் அந்த இடத்துல நீங்கள் சொல்லலை அப்படின்னா பின்னாடி வாழ்க்கை ஃபுல்லும் அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுற மாதிரி வந்துடும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கேரிங் கொடுத்துட்டாலே அவங்கள நீங்கள் நம்பிடுவீங்க. கன்னிராசிக்கு இது மிகப்பெரிய மைனஸு. குடும்பத்துக்காகவும் பாசத்துக்காகவும் இயங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது நீங்கள் ஒரு முடிவு பண்ணீங்க, இது நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஏமாற்றத்தை வழியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது, நம்ம லைஃப் அது செதைச்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதை முடிவு பண்ணிவிட்டு இல்லை வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. நண்பர்களால் ஏமாற்றம் வந்து கன்னிராசிக்கு இயல்பான ஒரு விஷயம் நடக்கிறது தான். இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறும், வளர்ச்சி அடையும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வக்ர காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுக்க தான் செய்யும். என்னடா அது இவங்களை நான் நம்பினமே, ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி கழுத்துறதுட்டாங்களே அப்படிங்கிற காலகட்டம்லாம் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துடுங்க. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்கள் எதை தொட்டாலும் அதிர்ஷ்டம் தான். அதிக எஃபர்ட் போடாமையே சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். அது வந்து ரொம்ப ஆச்சரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காதல் ரீதியான பிரச்சனைகள்ல ரொம்ப கவனம் தேவை. உங்கள் வீட்டுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் தெரியாமல் வச்சுருக்கீங்கன்னா கூட அது வீட்டுக்கு இந்த காலகட்டங்களில் தெரியும். அதனால் கெட்ட பேர் வரும். உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து உங்களோட லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து உங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஒன்று பேரண்ட்ஸ்னால பிரச்சனை வரும், இல்லைன்னா லவ்க்குள்ளேயே ஏதாவது பிரச்சனை வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால மன ரீதியாக கஷ்டப்படுவீங்க. அதாவது ரொம்ப நாளாக இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ லவ்வோ வந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத மனிதர்களை நான் உங்களுடைய லைஃப்பில் வந்து இடம் கொடுக்காதீங்க. அது வந்து யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி குடும்ப நபர்கள்கிட்ட உங்களுடைய விஷயங்களை சொல்லி பழகுங்க. எனக்கு வந்து இது நான் இந்த பொசிஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. உங்களுடைய முழு விஷயங்களையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வெளிநாடு, அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக இவ்வளோ நாளாக நீங்கள் ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது சூப்பரான காலகட்டம். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து கன்னிராசி நல்ல இன்டெலிஜென்ஸ் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்தை அவங்க படிச்சுட்டு அவங்களுடைய ஓன் ஸ்டைலில் எழுதுறதுல வந்து கன்னிராசிக்காரங்க வந்து வல்லவர்கள். அதில் வந்து படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முன்பை விட உங்களுக்கு நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. கூடுதலாக கவனம், வக்ர காலகட்டங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனங்க. 4ஆம் அதிபதி தான் அவர் உங்களுக்கு. வக்ரமாக இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது. வண்டி வந்து உங்களுக்கு மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியே ஓட்டாதீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மைண்டு தான் வந்து உங்களுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்கும். அதை சரி பண்ணிக்கோங்க. மனசு வேற, நம்மளுடைய தொழில் வேற, நம்மளுடைய படிப்பு வேற அப்படிங்கிறத பிரித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள்லாம் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வரத்துக்கு, அந்த பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள்லாம் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உடல் ரீதியாக கவனம் தேவை. மைண்டை வந்து ரொம்ப காமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களை நீங்கள் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் ஒருத்தரை குரு அப்படின்னு தேர்ந்தெடுப்பீங்களா, அவங்கக்கிட்ட வந்து அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு எது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதோ, எது நிம்மதியை கொடுக்குதோ அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்களை அதிகமாக கூடுதலாக கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் யாராவது ஒருத்தர் எதிரி இருக்காரு அப்படின்னா அவங்கள ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிட முடியும். ரொம்ப புத்திசாலியான ஆள் நீங்கள். உங்களை வீழ்த்துறது எப்படின்னா பாசம் காமிச்சு தான் வீழ்த்துவாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது நடிப்புக்கு, அதாவது ஒருத்தங்க நடித்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த 4 மாதத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எக்கனாமிக்கல் ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தெல்லாம் வந்து சேர்க்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பரான காலகட்டமாக தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.